ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, யாருக்கு பழைய உலகத்தின் மீது எல்லையில்லாத வைராக்கியம் இருக்குமோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அவர்கள் தங்களுடைய அனைத்தையும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்து விடுவார்கள். அவர்களுக்கு என்று எதுவுமே கிடையாது. பாபா இந்த தேகம் கூட எங்களுடையது இல்லை, இதுவோ பழைய தேகம் ஆகும், இதையும் விட வேண்டும். இவ்வாறு அவர்களுடைய மோகம் எல்லாவற்றிலிருந்தும் அறுபட்டு கொண்டே இருக்கும். நஷ்டமோகாவாக இருப்பார்கள். இங்கு இருக்கும் எதுவும் பயன்பட போவதில்லை. ஏனெனில் இவை எல்லாமே எல்லைக்குட்பட்டது ஆகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாஸ்திரங்கள் எப்படி பரம்பரையாக வருவதில்லை என்று பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, பகவான் வந்து நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகிறார். இது கீதையை தவிர வேறு எந்த சாஸ்திரத்திலும் கிடையாது. இதுவும் தந்தை சொல்லியுள்ளார். நான் உங்களுக்கு ராஜயோகத்தை கற்பித்திருந்தேன் என்று சொல்கிறார். இந்த ஞானம் ஒன்றும் பரம்பரையாக வர்றதில்லை என்பதை புரிய வைத்திருந்தார். தந்தை வந்து ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை செய்கிறார். மற்ற எல்லா தர்மங்களும் அழிந்து போகின்றன. எந்த ஒரு சாஸ்திரம் போன்றவை கூட பரம்பரையாக வருவதில்லை. மேலும் தர்ம ஸ்தாபனை செய்ய தர்ம ஸ்தாபகர்கள் வரும்பொழுது எல்லாமே அழிந்து போய்விடும் வகையில் ஒன்று விநாசம் ஆவதில்லை. பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்கள் படித்து கொண்டே வருகிறார்கள். இதனுடைய அதாவது பிராமண தர்மத்தின் சாஸ்திரம் கீதைதான் என்றாலும் கூட அதையும் பக்தி மார்க்கத்தில் தான் உருவாக்குகிறார்கள். ஏனெனில் சத்யுகத்திலோ எந்த ஒரு சாஸ்திரமும் இருப்பதே இல்லை. மற்ற தர்மங்கள் இருக்கும் பொழுது விநாசமோ ஆவதே இல்லை. புதிய உலகம் ஆகும் வரையில் பழைய உலகம் முடிந்து போவது இல்லை, அதுவே வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிய போகிறது என்பதை குழந்தைகளாகிய நாம் புரிந்திருக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மற்ற உறவுகளிடம் இருந்து எது கிடைப்பதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கீதா ஜெயந்தி கூட கொண்டாடுறாங்க, வேதங்களின் ஜெயந்தியோ இல்லை. பகவான் ஒருவராக இருக்கிறார். எனவே ஒருவருக்கு தான் ஜெயந்தி கொண்டாட வேண்டும். மற்றவை படைப்பு ஆகும். அவற்றிலிருந்து எதுவுமே கிடைக்க முடியாது. ஆஸ்தி தந்தையிடமிருந்து தான் கிடைக்கின்றது. சிற்றப்பா பெரியப்பா ஆகியோரிடமிருந்து எந்த ஒரு ஆஸ்தியும் கிடைப்பதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பக்தி மார்க்கத்தில் பசுவின் வாயிலிருந்து ஜலம் வருவதாக காண்பித்ததன் அர்த்தம் என்ன என்று பாபா கேட்கிறார். அதுக்கான பதில், நாம் தந்தையிடமிருந்து படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடையை அறிந்து விட்டிருக்கிறோம் என்பதை குழந்தைங்க நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. இதை தந்தையை தவிர வேறு யாருமே புரிய வைக்க முடியாது. இந்த கமல திருவாய் மூலமாக கூறுகிறார். இது பகவான் மூலமாக கடனாக எடுக்கப்பட்ட வாயாகும் இல்லையா? பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க பாபா. இதற்கு கௌமுக்கு பசுவாய் என்றும் சொல்கிறார்கள். பெரிய தாயாவார் அல்லவா? இவருடைய வாயிலிருந்து ஞான வாக்குகள் வெளிப்படுகின்றனவே அன்றி ஜலம் அல்ல. பக்தி மார்க்கத்தில் பின் பசு வாயிலிருந்து ஜலம் வருவதாக காண்பித்திருக்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் என்னென்ன செய்கிறாங்க என்பதை இப்பொழுது குழந்தைங்களாகிய நீங்கள் புரிந்திருக்கிறீங்க. எவ்வளவு தூர தூரமாக கௌமுக் அதாவது பசுவாய் இடங்களுக்கு தண்ணீர் குடிப்பதற்காக செல்கிறாங்கன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் நேரம் பிடிக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுது தந்தை மீது அன்பு போகும்னு கேட்குறாங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் பாபா சொல்கிறாங்க, எல்லையில்லாத தந்தை கூட சொல்கிறாரு, நீங்கள் உங்களது மேனஸை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. தினமும் உங்களது கணக்கை பாருங்கள். எவருக்கும் துக்கம் ஒன்றும் கொடுக்கவில்லையே, எவரையும் தொல்லைப்படுத்தவில்லையே. தெய்வீக குணங்களை தாரணை செய்வதில் நேரம் பிடிக்கிறது இல்லையா? தேக அபிமானம் அறுபட்டு விடுவது மிகவுமே கடினமாக இருக்கிறது. தன்னை ஆத்மா என்று உணரும் பொழுதுதான் தந்தை மீது அன்பு போகும். இல்லை என்றால் தேகத்தின் கர்ம பந்தனத்தில்தான் புத்தி தொங்கிக் கொண்டு இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இப்பொழுது எது அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது, எது இடிந்து போய் கொண்டு இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், உங்களுடைய புத்தியில் முழு எண்பத்தி நாலு சக்கரம் உள்ளதுங்கிறாங்க பாபா. இப்பொழுது இந்த நரகத்தின் இது கடைசி பிறவியாக இருக்குது என்பது நினைவிலையும் உங்களுக்கு இருக்குங்கிறாங்க. இதற்கு பயங்கரமான நரகம்னு சொல்லப்படுது. மிகவுமே அசுத்தமாக இருக்குது. எனவே சன்னியாசிகள் வீடு வாசலை விட்டு விட்டு போகிறாங்க. அது சரீர சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குது. நீங்கள் புத்தி மூலமாக சந்நியாசம் செய்கிறீங்க. நாம் இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. எல்லாவற்றையும் மறக்க வேண்டி இருக்குது. இந்த பழைய சீச்சி உலகம் முடிந்து விட்டது. வீடு பழையதாக ஆகிவிடும் பொழுது, பழையது புதியது கட்டப்பட்டு தயாராகி விடும் பொழுது இந்த வீடு இடிந்து போய்விடதான் போகிறது என்பது மனதில் தோன்றுகிறது இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. இப்பொழுது குழந்தைங்களாகிய நீங்கள் படித்து கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? புது உலகத்தின் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது சிறிது தாமதம் இருக்குது. நிறைய குழந்தைகள் வந்து கற்பார்கள். புதிய வீடு இப்பொழுது அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பழையது இடிந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. இனி மீதம் ஒரு சில நாட்களே உள்ளன. உங்களுடைய புத்தியில் இந்த எல்லையில்லாத விஷயங்கள் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட், எந்த கவலை ஆத்மாவிற்கு இருக்கிறது, எப்பொழுது சிறந்த வாழ்க்கை அமையும்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், நாம் எண்பத்தி நாலு பிறவிகளை அனுபவித்தோம். இப்பொழுது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அப்பொழுது விகர்மங்கள் விநாசமாகும் என்ற கவலை ஆத்மாவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. தந்தையின் வழிப்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த வாழ்க்கை அமையுங்கிறாங்க பாபா. தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறாரு. இதுவும் நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. தந்தை நல்ல முறையில் நினைவூட்டுகிறார். அவர் எல்லையில்லாத தந்தை தான் ஞானக்கடலாக இருக்கிறார். அவரே வந்து கற்பிக்கின்றார். இந்த படிப்பையும் படியுங்கள், சரீர நிர்வாகத்திற்காக எல்லாமே செய்யுங்கள், ஆனால் ட்ரஸ்டியாகி இருங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்முடைய புத்தியில் எது மட்டுமே இருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இங்கு இருக்கும் எதுவுமே உதவப் போவதில்லை. ஏனெனில் இவை எல்லாமே எல்லைக்குட்பட்டதாக இருக்குது. நீங்கள் இப்பொழுது எல்லையிலிருந்து வெளியேறி எல்லைக்கப்பால் செல்றீங்க. உங்களுடைய புத்தியில் இந்த எல்லையில்லாத ஞானம்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது வேறு எதிலுமே கண்கள் மூழ்குவது இல்லை. இப்பொழுதோ நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். கல்பம் கல்பமாக தந்தை வந்து நமக்கு கற்பித்து கூடவே அழைத்து செல்கிறார். உங்களை பொறுத்தவரை இது ஒன்றும் புதிய படிப்பு கிடையாது. கல்பம் கல்பமாக நாம் படிக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. உங்களிலும் கூட வரிசைப்படியாக தான் இருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், நீங்களும் அதே ஆத்மாக்கள் ஆவீர்கள் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பகவான் கூட ஒருவராக இருக்கார், அவரே கற்பிப்பவராக இருக்கார். ராஜயோகம் தந்தை தான் கற்பித்திருந்தார். அச்சமயம் உண்மையில் போர் கூட மூண்டிருந்தது. அநேக தர்மங்களின் விநாசம் மற்றும் ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை ஆகியிருந்தது. நீங்களும் அதே ஆத்மாக்கள் ஆவீர்கள். கல்பம் கல்பமாக நீங்கள் தான் படித்து கொண்டே வந்தீர் வந்துள்ளீர்கள். ஆஸ்தி பெற்றுக்கொண்டே வந்துள்ளீர்கள். புருஷார்த்தம் அதாவது முயற்சி ஒவ்வொருவரும் அவரவருடையதை செய்ய வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், மனிதர்கள் எதை புரியாமல் இருப்பதாக பாபா கூறுகின்றார். பாபா சொல்கிறாங்க, மனிதர்களோ நரகம் என்பது என்ன மற்றும் சொர்க்கம் என்பது என்ன என்பதை கூட புரியாமல் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எல்லாமே இங்கே தான் இருக்கிறது. யார் சுகமாக இருக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். யார் துக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் நரகத்தில் இருக்கின்றார்கள். அநேக வழிகள் உள்ளன இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மோகத்தின் வசப்பட்டு இருக்கும் காரணத்தினால குழந்தைகள் பாபாவிடம் எதை கேட்பதாக பாபா கேட்கின்றார். அதுக்கான பதில், குழந்தைகள் ஆகியோர் மீது இருக்கும் மோகத்தின் கயிறுகள் அறுபடுவதே இல்லைங்கிறாங்க பாபா. நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை மோகத்தின் வசப்பட்டிருக்கும் காரணத்தினால ஏதாவது புரிந்திருக்கிறார்களா என்னன்னு கேட்குறாங்க. மகனுக்கு திருமணம் செய்விக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் இதுவும் சட்டம் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு பக்கம் சொர்க்கவாசி ஆவதற்காக ஞானம் எடுத்து கொண்டிருக்கிறீங்க.
மறுபக்கம் அவர்களை நரகத்தில் வீழ்த்தட்டுமா, திருமணம் செய்விக்கலாமான்னு கேட்குறாங்க. கேட்குறீங்க என்றால் போய் செய்யுங்கன்னு பாபாவும் சொல்லிவிடுவார். பாபாவிடம் கேட்கிறார்கள் என்றால் இவருக்கு மோகம் உள்ளதுன்னு பாபா புரிய வைக்கிறார். இப்பொழுது வேண்டாம் என்று சொன்னாலும் கூட கட்டளையை மீறிவிடுவார்கள். மகளுக்கோ செய்வித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் சகவாச தோஷத்தில் கெட்டு போய் விடுவார். மகன்களுக்கு செய்விக்க தேவையில்லை, ஆனால் தைரியம் வேண்டும் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. பாபா அதாவது பிரம்ம பாபா மூலமாக கூட இந்த காரியத்தை செய்வித்தார் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கு நாம் நஷ்டமோக ஆக வேண்டும் என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ராஜஸ்தானி ஸ்தாபனை செய்கிறதுல நேரமும் பிடிக்கிறது இல்லையா? மனிதர்கள் தங்களை முட்கள் என்று புரிந்திருக்கிறாங்களா என்ன? இச்சமயம் முகத்தோற்றம் மனிதனைப் போல இருந்தாலும் கூட குரங் குணங்கள் குரங்கை விடவும் கேவலமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஆனால் தங்களை அவ்வாறு உணர்ந்து இருப்பதே இல்லை. எனவே தங்களது படைப்பிற்கு புரிய வைக்க வேண்டும் என தந்தை சொல்கிறாங்க. புரிந்து கொள்றதே இல்லை என்றால் பின் விரட்டிவிட வேண்டும். ஆனால் அந்த வலிமை வேண்டும் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. மோகத்தின் புழுக்கள் எவ்வாறு பிடித்திருக்கும் என்றால் அது வெளியேறி போவதே இல்லை. இங்கோ நஷ்டமோகா, அதாவது மோகத்தை நீக்கியவராக ஆக வேண்டும். என்னுடையவர் ஒரே ஒருவர், வேறு யாரும் இல்லை. இப்பொழுது தந்தை அழைத்து செல்ல வந்துள்ளார். பாவனம் ஆக வேண்டும். இல்லை என்றால் மிகவும் தண்டனை வாங்குவார்கள். பதவி கூட மோசமாக ஆகிவிடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மூன்றையும் சமமானதாக ஆக்கினால் ஞானஸ்வரூப ஆத்மா ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையில் செல்வதற்கான சமயம் சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிறது. எனவே பலவீனங்களாகிய எனது மற்றும் வீணானவற்றின் விளையாட்டை முடிவடைய செய்து சொல், சிந்தனை மற்றும் செயலை சமமாக ஆக்குங்கள். அப்பொழுதே ஞான சொரூபமானவர்கள் என்று கூற முடியும். யார் அப்பேற்பட்ட ஞான சொரூபமான ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய ஒவ்வொரு கர்மம், சம்ஸ்காரம், குணம் மற்றும் கடமையும் சக்திசாலியாக தந்தைக்கு சமமாக இருக்கும். அவர்கள் ஒருபொழுதும் வீணானவற்றின் விசித்திரமான விளையாட்டை விளையாட முடியாது. சதா பரமாத்மாவை சந்திக்கும் விளையாட்டில் பிஸியாக இருப்பார்கள். ஒரு தந்தையினுடையான சந்திப்பை கொண்டாடுவார்கள் மற்றும் பிறரையும் தந்தைக்கு சமமாக ஆக்குவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சேவையினுடைய ஊக்கம் எதை அழித்து விடுகிறது, அமிழ்த்தி விடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சேவையினுடைய ஊக்கம் சின்ன சின்ன வியாதிகளை கூட அமிழ்த்து விடுகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, நாம் இடையிடையே எதை டிராஃபிக் கண்ட்ரோல் செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், வாய் மற்றும் மனதை மௌனமாக வைத்திருப்பவர்களே உள்நோக்கு முகமுடையவர்கள் ஆவார்கள். வாயினுடைய மௌனத்தையோ உலகத்தினரும் கூட மேற்கொள்ளுகின்றனர். ஆனால் இங்கே வீணான சங்கல்பம் செய்யாமல் மனதை மௌனமாக்க வேண்டும். எவ்வாறு டிராஃபிக் கண்ட்ரோல் செய்யும் பொழுது வீணானவற்றின் டிராஃபிக்கை கட்டுப்படுத்துகின்றீர்களோ அவ்வாறு இடையிடையில் ஒரு நாள் மனதின் வீணானவற்றின் டிராஃபிக்கை கண்ட்ரோல் செய்யுங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.